இப்போ சங்கரைப்பேரி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த ஊரில் ரயில்வே சுரங்கப்பாதை என்னைக்கு அமைச்சாங்களோ அன்னையிலிருந்து எங்கள் ஊர் வந்து மழை பெஞ்சா தனி கிராமமாயிருது. அப்போ என்ன தீவாயிருது. அப்போ என்ன வாக்குறுதி கொடுக்காங்க? அப்போ பல போராட்ட எதிர்ப்பு தெரிவித்தோம் சுரங்கப்பாதை எதிர் அமைக்கிறதுக்கு. அப்போ அவங்க கொடுத்த வாக்குறுதியை மாற்று ஏற்பாடு செஞ்சு தருவோம், உங்களுக்கு மாற்று ரோடு செஞ்சு தரோம், எல்லா வாக்குறுதியும் கொடுத்தாங்க. அதை மாதிரி அதுக்கு மாற்று ஏற்பாடு இது வரைக்கும் செஞ்சு தரல. அதுக்கப்புறம் பல போன எலெக்ஷனில் என்ன பண்ணாங்க, அடிக்கல் நட்டிட்டு போனாங்க மாட்டு ரோடு போடுறதுக்கு. அதையும் இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சு தரலை. இது வரைக்கும் ஒவ்வொரு எலெக்ஷன் வந்தாலும் வாக்குறுதி கொடுக்காங்க தவிர எதையுமே செய்யலை. மழை பெஞ்சாச்சுன்னா ஒரு ஆறு மாதம் இங்கே தனி தீவாயிருது. நாங்கள் படுற கஷ்டம், ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போக முடியல, வயதானவங்க, நோயாளிகள் எதுவுமே போக முடியல. அந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சுட்டு வரோம். ஆனால் எலெக்ஷன் வந்துடுச்சுன்னா எல்லாரும் வராங்க, உடனே வாக்குறுதி கொடுக்குறாங்க. இது வருஷ வருஷம் ஒவ்வொரு தேல தேர்தலுக்கும் இது கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த வருஷ தேர்தலை வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஊரில் புறக்கணிக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். என்னைக்கு இது நிரந்தர தீர்வு எங்களுக்கு வருதோ அன்னைக்கு தான் முடிவு பண்ணியிருக்கோம்.
டேங்கு
அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஊரில் ஒரு டேங்கு, தண்ணி டேங்கு இருக்குது. அது பல வருஷமாச்சு சுத்தம் பண்ணி அதில் பல இந்த ஊரில் வந்து வியாதிகள் வருது. சில பலர் டயாலிசிஸ் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்குண்டா சுத்தப்படுறது கேட்கும், டேங்க் அடித்து வேற டேங்கு கேட்குறோம். அதுக்கும் இது வரைக்கும் எந்த முறையான ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் அவங்க செஞ்சு யாருமே தரல. வர்றாங்க எல்லாருமே, நாங்கள் செஞ்சு தரோம், இது அடுத்த இந்த பத்து நாளில் செஞ்சிடறோம், ஒரு வாரத்தில் செஞ்சிடறோம்னு சொல்லிட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுறாங்க.
டேங்கு இடிகிற நிலமையில.
அதே மாதிரி டேங்க் வந்து ரொம்ப எப்போ இடியுன்ற மாதிரியும் ஒரு இதில் இல்லை. இது எப்போ வேணாலும் இது புது டேங்கு கட்டி தர்றதுக்கான ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சீவலப்பேரி தண்ணீர் வருது, குடிநீர். எங்கள் ஊருக்கு அது ஒரு நல்ல குடிநீர் தான் கேட்கும். மனி மனிதனுக்கு அடிப்படை தேவை வந்து குடிநீர். அதுவுமே இல்லைங்கிறதுக்கு என்ன வாழ்வாதாரம் இருக்கு? அதைத்தான் கேட்குறோம் நாங்கள், வேற எதுவுமே கேட்கல. குடிநீர். அப்புறம் ஒரு பஸ் ஸ்டாப், ஒரு வெயில் அடிச்சதுன்னா ஒரு நிற்கிறதுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் கேட்குறோம். ஊரில் உள்ள எல்லா மக்களுக்குமே சேர்ந்து ஒரு அடிப்படை ஆதாரத்தை நாங்கள் கேட்குறோம், வேற எதுவுமே கேட்கல. அதனால் இந்த கோரிக்கையை வந்து இந்த எலெக்ஷனில் எங்களை செஞ்சு தர வரைக்கும் நாங்கள் மொத்த மொத்தமாக தேர்தலை புறக்கணிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஊர் சார்பாக எல்லாமே செஞ்சு முடிச்சிருக்கோம்.
உங்கள் பேர் என்ன?
சண்முகம்.
சொல்லு சொல்லு.